ஏற்கனவே மொதல் ஒய்ஃபுக்கு 4 பொண்ணு, இதில் ரெண்டாவது வேறு அவ தங்கச்சியவே கல்யாணம் பண்ணால் அவளுக்கும் கடைசி பொண்ணாகவே பிறந்துருச்சு. ஐயோ என்னடா இதுவும் பொண்ணாக போச்சா, அப்போ 5 பொண்ணாயிருச்சு. உடனே இன்னொரு கல்யாணம் பண்ணுறது கூட அப்பயும் ரெடியாக தான் இருக்கான். என்னென்னா பையன்தான் வேணுமா. அப்போ அவங்க அம்மா அழுகுறாங்க, பாருங்க இப்போ நம்ம பொண்ணு மாசமாக இருக்கா, அவளை மாசமாக இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணால் நல்லாவா இருக்கும், கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லி அழுகும்போது சரி அப்படின்ட்டு பொண்ணு ஃபேஸை பார்த்துட்டு மனசு இறங்கிடுறான். 5 பொண்ணு ஆகிப்போச்சு. இப்போ கடைசி ஒரு வழியாக பொண்ணுக்கு பேரன் பிறந்துடுறான். பேரனை கொண்டு வந்து அப்பா இந்தாங்க, உங்களுக்கு பையன் தானே வேணும், என் பிள்ளைய உங்களுக்கு தத்து கொடுத்துட்றேன், நீங்களே வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அவனும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அப்படியே ஏற்றுக்கிறான். எல்லாமே நல்லா நகை போட வைக்க நல்லா ஜாலியாக சந்தோஷமாக தான் இருக்கிறான். சந்தோஷமாக இருக்கும்போது உடாலா உனக்கு என்ன தோணுதுன்னா, என்ன இருந்தாலும் பேரன் எப்படிம்மா எனக்கு மகனாவான், என்ன இருந்தாலும் எனக்கு மகன்தாம்மா வேணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. எஸ்கேப் ஆகலாம் நினைக்காதீங்க, எனக்கு மகன்தான் வேணும், என்ன நடக்குமோ தெரியாது அப்படிங்கிறாரு. ஏன்னா மகன்தான் வாரிசு, பொம்பளை பிள்ளைலாம் வாரிசாக ஏற்றுக்க மாட்டாங்க, பையன் இருந்தால் தான் கெத்து, அதனால தான் பையன்தான் வேணுங்கிறான்.